தேடல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தேடிக்கொண்டு வந்த விடயம், pizza வை கண்டுபிடித்தது யார்? உலகின் மிகவும் பிரபலமான உணவுகளில் ஒன்றான pizza அதன் தனித்துவமான சுவையால் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை கொண்டுள்ளது. நீங்கள் நினைப்பது போல pizza ஒன்றும் சாதாரணமான உணவு அல்ல. அது பல நூற்றாண்டுகளின் வரலாற்றை கொண்டது. இத்தாலியின் தெருக்களில் தோன்றி இன்று உலகெங்கும் பரவிய pizza வின் கதை சுவாரஸ்யமான பல திருப்பங்களை கொண்டது. pizza வின் தோற்றம் பற்றிய துல்லியமான தகவல்கள் இல்லை என்றாலும் பண்டைய காலங்களில் அதற்கான அடிப்படைகள் இருந்திருக்கலாம் என சில ஆதாரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. பழங்கால எகிப்தியர்கள் மற்றும் ரோமனியர்கள் தட்டையான ரொட்டிகளில் பல்வேறு பொருட்களை வைத்து சாப்பிட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. இதுவே pizza வின் முன்னோடி வடிவமாக காணப்படும். நவீன pizza வின் பிறப்பு. இன்றைய நவீன pizza பதினெட்டாம் நூற்றாண்டில் இத்தாலியில் நேபிள்ஸ் நகரில் தோன்றியதாக நம்பப்படுகிறது. அங்கு வாழ்ந்த ஏழை மக்கள் தட்டையான ரொட்டிகளில் தக்காளி, பூண்டு மற்றும் சில மூலிகைகளை வைத்து மலிவான உணவை தயாரித்து சாப்பிட்டனர். இதுவே பின்னர் pizza வாக உருவெடுத்தது. நேபிள்ஸ் நகரின் தெருக்களில் pizza விற்பனை செய்யப்பட்டதால் அது வேகமாக பிரபல்யம் அடைந்து இத்தாலியின் பிற பகுதிகளுக்கும் பரவியது. மார்கரீட்டா pizza ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இத்தாலிய மன்னர் முதல் உம்பர்டோ மற்றும் ராணி மார்கரீட்டா ஆகியோர் நேபிள்ஸ் நகருக்கு வருகை தந்தனர். அப்போது ராணிக்கு ஒரு சிறப்பு pizza தயாரிக்கப்பட்டது. அந்த pizza வில் தக்காளி, மோசரெல்லா சீஸ் மற்றும் துளசி இலைகள் பயன்படுத்தப்பட்டன. ராணிக்கு இந்த pizza மிகவும் பிடித்திருந்ததால் அந்த pizza வுக்கு ராணியின் பெயரான மார்கரீட்டா என்று பெயரிடப்பட்டது. இன்று வரை மார்கரீட்டா pizza உலகின் மிகவும் பிரபல்யமான pizza வகைகளில் ஒன்றாக காணப்படுகிறது. அமெரிக்காவில் pizza பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் இத்தாலியர்கள் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்த போது அவர்களுடன் pizza வையும் கொண்டு வந்தனர். ஆரம்பத்தில் இத்தாலிய குடியேறிகள் மட்டுமே pizza வை சாப்பிட்டாலும் பின்னர் அது அமெரிக்கர்களிடையே மிகவும் பிரபல்யமான உணவாக மாறியது. இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்க வீரர்கள் இத்தாலியின் pizza வை ருசித்து பார்த்த பிறகு அமெரிக்காவில் pizza வுக்கான தேவை அதிகரித்தது. அதன் பின்னர் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் முழுவதும் ஆதிக்கம் செலுத்த தொடங்கியது pizza. இன்று உலகில் பல்வேறு வகையான pizza க்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு வகை pizza வும் தனக்கென தனித்துவமான சுவையை கொண்டிருக்கும். மேலும் பல்வேறு நாடுகளில் உள்ளூர் பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பல்வேறு வகையான pizza க்களும் காணப்படுகின்றன. உங்களுக்கு என்ன pizza பிடிக்கும் என்பதை மறவாமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தேடல் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.